ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம்னா ஆலிவேரா ஜெல் பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து உண்மையாகவே ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஒர்த்தான பிஸ்னஸ் தான். ஏன்னா காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்றப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போகக்கூடிய பிஸ்னஸ் தான். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில் மேக்கப் இல்லாமல் யாருமே வெளியில் வரமாட்டேங்கிறாங்க. அப்படின்றப்போ காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் எந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணாலுமே நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் வந்து ஆலிவேரா பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரொம்பலாம் இடம் தேவையில்லைங்க. நம்ம மொட்டை மாடியிலேயே நம்ம கத்தாழையை வளர்த்து அதில் உள்ள அந்த ஜெல் நடுப்பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதை நம்ம எடுத்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் ஒரு பாட்டில் அல்லது பாக்ஸில் இது ஃபில் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இது தாராளமாக எல்லாராலையும் முடியும். வீட்டில் இருக்க பெண்கள் கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். இது வந்து ரொம்ப வளர்ந்துக்கிட்டு வர ஒரு பிஸ்னஸ்ஸு. ஏன்னா ஆலிவேரா ஜெல் அப்படிங்கிறது அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க, தலைக்கு யூஸ் பண்ணாங்க, சாப்பிடக்கூட செய்வாங்க ஒரு சில சூழ்நிலையில். இப்போ வந்து மறுபடியும் அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹேர் இப்போ உள்ள சூழ்நிலை நிறையா பேர்த்துக்கு முடி கொ கொட்டுது. ரெண்டாவது ஸ்கின் வந்து வெயிலில் போயிட்டு வரனால நிறையா வறண்டு போகுது, ட்ரை ஆகுது, இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அப்படின்றப்போ அந்த ரெண்டுக்குமே ஹேருக்கும் சரி ஸ்கின்னுக்கும் சரி இந்த ஆலிவேரா ஜெல் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது காலையில் நம்ம போட்டு போனோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு திரும்பி திரும்பி வீட்டுக்கு வரத்தட்டிக்கும் சன் ப்ரொடெக்ஷனோட ஒரு சில இதெல்லாம் ஜெல்லெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படின்றப்போ இது வந்து ரொம்ப நம்ம ஸ்கின் வந்து பாதுகாக்கும். கண்ட கெமிக்கல் உள்ள க்ரீம் இதுகளை போடுறத விட நம்ம இயற்கையாக உள்ள ஆலிவேரா ஜெல் யூஸ் பண்ணுறது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப சேஃபானது. நம்ம ஸ்கின்னை அவ்வளோ ப்ரொடெக்டாக பார்த்துக்கிறோம். ஸ்கின் மட்டும் இல்லாமல் ஹேருக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்றப்போ இந்த பிஸ்னஸ் எடுத்து நம்ம தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு தனியாக பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்களோட சேர்ந்து கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட தாராளமாக அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். வீட்டில் இருக்க பெண்கள் இதை கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். இது வந்து அவ்வளோ பெரிய இதெல்லாம் தேவையில்லைங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து கத்தாலே நம்ம மாடியில் வளர்க்கலாம். அதிலிருந்து ஜெல் எடுத்து பேக் பண்ணி நம்ம பக்கத்தில் இருக்க ஃபேன்சி கடை, மெடிக்கல் மெடிக்கல் ஷாப்பு, அப்புறம் வந்து மளிகை கடையில் மொதற்கொண்டு இதை வந்து நம்ம வைக்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட், இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் எந்தெந்த கடைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டு ஆர்டர் எடுத்துக்கிட்டு வீட்டிலேருந்து தாராளமே பண்ணி கொடுக்கலாம். இயற்கையான முறையில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாராளமாக இதை வாங்கி நிறையா பேர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிஸ்னஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம சேனலில் நிறையா யூஸ்ஃபுல்லான பெண்களுக்கு குறிப்பாக யூஸ்ஃபுல்லான நிறையா குட்டி குட்டி பிஸ்னஸ் பற்றி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோடய சேனலுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங். Thank you so much.